என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் குலதெய்வத்திடமிருந்து ஒரு அவசரமான செய்தி ஒன்று உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாக வந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் உனக்கான இந்த செய்தி வந்திருக்கின்றது என்றால் நிச்சயமாக இதனை நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் உன்னை பற்றி சில விஷயங்களை என்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு இருக்கின்றது. என் குலத்தில் இருக்கின்ற என்னுடைய பிள்ளை இப்பொழுது சிறிய பிரச்சனையிலிருந்து மீள முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கை சம்பந்தமாக இந்த விஷயத்தை அவர்களிடத்தில் உடனடியாக தெரிவிக்க வேண்டும். நீங்கள் சொன்னால் இன்னும் அதற்குரிய பிரச்சனைகள் மிக விரைவாகவே தீர்ந்துவிடும். நீங்களும் இந்த பிரச்சனையை பற்றி அறிந்திருப்பீர்களே என்று ஒரு முறை என்னிடம் கேட்டு அதை பற்றி சொன்னார்கள். என் குழந்தையே, இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பது உண்மைதானே என்று உன் அம்மா சொல்வதை ஒரு முறை கேட்டால் உனக்கு நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, நீ என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாய், இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்று உன்னுடைய குலதெய்வம் ஒவ்வொரு முறையும் என்னிடத்திலேயே வரும்பொழுது ஏதாவது ஒரு குறையை சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றது. என் குழந்தையே, ஏதாவது ஒரு விஷயம் உன்னை மட்டுமே சொல்ல வருவார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர்கள் வரும்பொழுது நான் இதை புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, இத்தனை நாட்களும் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் அத்தனை சாதாரணமாக இல்லை. இவற்றையெல்லாம் ஏதோ ஒன்று சேர்த்து கொண்டுதான் உன் உடம்பில் பல பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது என் முன்னால் அவையெல்லாம் நின்று கொண்டிருக்கின்றது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். உன்னுடைய குலதெய்வம் என்னுடைய உதவியையும் கேட்கின்றார்கள். உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனை பெரியது, மிகவும் எளிதாக அதை தீர்த்துவிடக்கூடியதாக இல்லை. அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கை அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக உன் குலதெய்வம் என்னிடத்தில் உடனடியாக தெரிவிக்க வந்திருக்கின்றார்கள். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த பிரச்சனையை என்னால் தீர்த்து தர முடியும் என்று நான் புரிந்து கொண்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த பிரச்சனையை பற்றி தான் அவர்கள் சொல்ல வந்தார்கள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்க இருக்கின்ற ஒரு விஷயம் என்னாலும் ஒரு மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. குடும்பத்திற்கும் உள்ளே இருந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உனக்கு கெடுதல் செய்ய சிலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, நான் இருக்கின்றேன் என்ற இடத்தில் நரகத்தில் வாழ்வது போன்ற ஒரு உணர்வினை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? சொந்த பந்தம் பாசங்கள் எல்லாம் வேஷம் என்ற ஒரு நிலைக்கு இப்பொழுது வந்துவிட்டாய். யாரால் உன் வாழ்க்கையில் உதவி கிடைக்கும் என்று அவர்களோடு நம்பி சென்றாயோ, அவர்களோடு நல்ல உறவில் சென்று கொண்டிருந்தாயோ, அவர்களாலேயே மிக பெரிய பிரச்சனைக்கு நீ ஆளாகி நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, அவர்கள் எண்ணமும் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதுதான் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னை அவமானப்படுத்துகின்றோம் என்பதனை அவர்கள் ஒரு சிறு துளி அளவு கூட புரிந்து கொள்ளவில்லை. உன்னை பற்றி பேச வேண்டும், உன்னை பற்றி எப்பொழுதுமே மற்றவர்கள் தவறாக சொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டுமே அவர்கள் மனதிற்குள் முழுமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் உன்னுடைய குலதெய்வத்திற்கும் வருத்தம் என்ன தெரியுமா? என்னுடைய குலத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் இப்படி ஒற்றுமை இல்லாமல் இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஒருவர் இன்னொருவர் வாழ்க்கையை கெடுப்பதற்கு நினைக்கின்றார்கள் அல்லவா? மற்றொருவர் வாழ்க்கையை கெடுப்பதனால் என்ன பலன் இவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது? மற்றவர்கள் வந்து இவர்களை ஏதாவது செய்ய நினைத்தால் கூட ஒற்றுமையாக நின்று அவர்கள் எல்லாம் விரட்டி அடிப்பதை விட்டுவிட்டு மக்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். உறவுகளானாலும் சரி, உடன் பிறந்தவர்களானாலும் சரி, ஒரு பொழுதும் மற்றவர்கள் மத்தியில் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து பழகிவிட்டால் மற்றவர்கள் வாழ்க்கையில் எளிதாக புகுந்து விடுவார்கள். இவர்களினுடைய வாழ்க்கையை வாழ விடாமல் தடுத்து நிறுத்தி விடுவார்கள்.
தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி இருக்க வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்னொருவருடைய தலையீட்டு இருப்பதை நீ உணர்கின்றாய் அல்லவா? அதிலும் நீ முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ உன் விருப்பப்படி வாழ வேண்டும் என்றுதான் இந்த தாயானவள் உன்னுடைய குலதெய்வமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இன்னொருவரின் தலையீடு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றது என்றால் மிகவும் நெருக்கமான ஒருவராக இருக்கும் பொழுது அதனை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, ஒருவர் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒருவராக இருக்கும் பட்சத்தில் அவர்களை வாழ்க்கையில் அருகில் இல்லாமல் விலக்கி வைப்பது என்பது கடினமான விஷயம்தான். என் குழந்தையே, அந்த விஷயத்தை தான் இன்று என் குழந்தை சொல்ல முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி சொல்லிவிடாத ஒரு உறவு அதற்காக தன் வாழ்க்கையை பிரச்சனையை ஏற்படுத்தும் பொழுது அதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியுமா? இரு பக்கமும் சாய முடியாமல் எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் நீ தனியாக போராடி கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இது இன்றோடு முடிய போகின்ற விஷயம் கிடையாது. இது உன்னுடைய வாழ்க்கையை அல்லவா பாதிக்கும். உன் வாழ்க்கையை யார் கெடுக்க நினைத்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எடுத்து சொல்லி நீ புரிய வைக்க வேண்டும் என் குழந்தையே. அப்படியும் அது அவர்களுக்கு புரியவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்களை ஒதுக்கி வைப்பதை தவிர வேறு வழியே இல்லை. எத்தனை பெரிய உறவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் எத்தனை அக்கறை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவரை வாழ விடாமல் பிரச்சனைகளை நாள்தோறும் உருவாக்கி கொண்டிருந்ததனால் அவர்கள் உன் வாழ்க்கையில் வருகின்றார்கள் என்று ஒரு முறை நீ சிந்தித்துப்பார். என் குழந்தையை, எந்த ஒரு காயத்திற்கும் உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களை அருகில் வைத்து கொண்டு இருக்காதே. இதனால் உன்னுடைய வாழ்க்கைக்குத்தான் மிகப்பெரிய பிரச்சனை. அது மட்டுமல்ல, உன்னை சார்ந்திருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய வேதனையெல்லாம் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சந்தோஷமாக வாழ்கின்ற காலத்தில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் என் குழந்தை நீ மனம் வருந்தி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த வயதில் அனுபவிக்க வேண்டியதை எந்த வயதில் நீ அனுபவிக்கப் போகின்றாய்?
இப்பொழுது உன் வாழ்க்கை இப்படி இருப்பதனை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லவா? உன்னால் மட்டுமல்ல, இதை இந்த அம்மாவினாலும் உன்னுடைய குலதெய்வத்தினாலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையை இனிமேலாவது நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அல்லவா? யாருடைய பேச்சுக்கும் இடம் கொடுக்காமல், யார் சொல்கின்ற வார்த்தையையும் நீ ஏற்காமல், உன்னை நம்பி இருப்பவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பினை மட்டும் உன்னுடைய கைகளில் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். வேறு எதுவும் உனக்கு பெரிதாக தெரியக்கூடாது. ஏனென்றால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்த உறவு, உன்னை நம்பி இருக்கின்ற ஒரு உறவு, உன்னுடைய இல்லத்தில் உனக்காகவே எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு உறவு, உன் குடும்பத்தோடு அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் மற்றவர் சொல்கின்ற பேச்சுக்களை எல்லாம் கேட்டு உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை நீ ஒரு பொழுதும் காயப்படுத்திவிடக்கூடாது. அவர்களை நீ விட்டுவிட்டு நீயும் வேதனைப்படக்கூடாது. உனக்காக இந்த தாயானவள் கொடுத்த பொறுப்பிலிருந்து நீ ஒரு பொழுதும் தவறிவிடக்கூடாது. இவற்றுக்கு எல்லாம் மூன்றாவது நபரை உன் வாழ்க்கைக்குள் நுழைய விடாமல் தடுப்பது மட்டும்தான். அவர்களால் தான் உன்னுடைய வாழ்க்கை எந்த அளவில் சீரழிவுப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதனை நான் அறிந்து கொண்டேன். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.